இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஏரியா எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை புதூருக்கு பக்கத்தில் வரும். ரொம்ப மெயினான ஏரியா தான். வீடு மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தான் வந்துடும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். ஒரு அட்டாச் பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும் வீடு. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சம். தண்ணிக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் வரும். போர் வாட்டருக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா தண்ணிக்கு. வீடு வந்து நாலு வீடு சேர்ந்தாப்புல இருக்கும். அதில் வந்து முதல் மாடி வீடு இது. கீழே வந்து ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம். வீடு புதூருக்கு பக்கத்தில் இருக்குது. கிழக்கு பார்த்த வாசல், ரெண்டு பெட்ரூம், ஹால் கிச்சனோடு இருக்குது. ஒத்தி அமௌண்ட் வந்து ஒம்பது லட்சம். கிழக்கு பார்த்த வாசல்.